இனிமேல் அதிகமாக காசு கொடுத்து குலோப்ஜான் மிக்ஸ் வாங்கவே தேவையில்லைங்க. 10 ரூபாய் பன்னு மட்டும் இருந்தால் போதும். இவ்வளோ ஒரு சூப்பரான வாயில் வச்சோன்னு கரையிற மாதிரி தித்திக்கிற மாதிரி ஒரு குலோப்ஜாம் செஞ்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுவீங்க. உங்கள் வீட்டு பசங்க வந்து குலோப்ஜாம் கேட்டு அடம் பிடிச்சா பக்கத்தில் உள்ள பெட்டி கடை இல்லை மளிகை கடையில் உள்ள 10 ரூபாய் பண்ணை வாங்கிட்டு வந்து இவ்வளோ ஒரு சூப்பராக தித்திக்கிற மாதிரி குலோப்ஜாம் செஞ்சிடலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 10 ரூபாய் பண்ணு ஒரு ரெண்டே ரெண்டு பண்ணு மட்டும் வாங்கினேங்க. வீட்டில் வந்து சக்கரை இருந்தது. ஸோ குலாப்ஜாம் செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பசங்களுக்காக போய் பக்கத்தில் உள்ள மளிகை கடையில் 2 பண்ணை வாங்கி இதோட மேலே உள்ள அந்த லேயரை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பிரித்து எடுத்துடலாம். நம்ம வந்து குலாப்ஜாம் மிக்ஸ் வாங்கினாலும் சரி, இல்லை வீட்டில் குலாப்ஜாம் மாவு ரெடி பண்ணாலும் சரி, ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லி நிறைய பேர் குலாப்ஜாமுன் வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு சூப்பரான வீடியோ தான் இது. இது பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை வச்சு ரொம்ப சூப்பராக நம்ம இப்போ செஞ்சிடலாம். இப்போ பண்ணை வந்து நம்ம பிச்சு போட்டுடலாம். நான் வந்து 20 ரூபாய்க்கு 2 பண்ணு வாங்கினேங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணு வந்து 5 ரூபாய் கூட கொடுத்தாங்க. ஆனால் இப்போ 10 ரூபாய் பண்ணு ஆயிடுச்சு. அதனால் 2 பண்ணு மட்டும் போதுமானதாக இருந்துச்சு. இப்போ இதை நல்லா வந்து நைஸாக ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாச்சுங்க. இதை வந்து ஒரு ட்ரேல இல்லை நல்லா அகலமான பேசனில் வந்து இந்த மாதிரி வந்து சேர்த்துடுங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் இதோட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து நல்லா காய்ச்சின பாலை வந்து மிதமான சூட்டில் வந்து சேர்த்து வந்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லா வந்து அழுத்தி பிசைஞ்சிருங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம இதில் சேர்த்துருக்க எந்த மாவுமே கிடையாது, வெறும் பன்னு மட்டும் தாங்க. அதுவும் 10 ரூபா பன்னு, ரெண்டே ரெண்டு பண்ணை வச்சு உங்கள் வீட்டு குட்டீஸை கூட நீங்கள் இந்த மாதிரி குலோப்ஜாம் வந்து செஞ்சு பார்க்க சொல்லலாம். இப்போ இதை அப்படியே வந்து ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக நம்ம உருட்டுறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த விரிசல் கூட விடாமல் அந்தளவுக்கு வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம உருட்டி வச்சிடலாம். ஸோ குலோப்ஜாம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரே நிமிஷத்தில் இந்த மாதிரி குயிக்காக உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களே கூட இந்த மாதிரி குலோப்ஜாம் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. இப்போ நமக்கு வந்து இந்த பன் குலோப்ஜாமுக்கு சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டினா இதுவே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு 15 உருண்டைகள் கூட எனக்கு கிடைச்சிது. நம்ம நார்மலாக வந்து பேக்கரியிலலாம் போய் குலோப்ஜாம் வாங்கினா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஆயிலில் இதை பொரிச்சு எடுத்துடலாம். உங்கள்கிட்ட குக்கிங் ஆயில் எதாக இருந்தாலும் நல்ல ஆயில் வந்து சூடானதுக்கப்புறம் பொரிச்சிடுங்க. அதே மாதிரி ரொம்ப வந்து ஹீட்டு வந்து ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, அதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க. இல்லாட்டி மேலே மட்டும் சிகப்பாக இருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். ஏன்னா பன்னு வந்து ஆல்ரெடி வெந்து தான் இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம வந்து மாவில் செய்கிற குலோப்ஜாம் மாதிரி இல்லைங்க, இதை வந்து சீக்கிரமே வந்து குக் ஆயிரும். இப்போ நல்லா பொன்னிறமாக ஒரு கோல்டன் ப்ரௌனிஷாக வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம பாருங்கள் சூப்பராக வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக வந்து குலோப் ஜாமுன் ரெடி ஆயிருச்சு. பன்னில் செஞ்சதான்னு சொல்லி யாருமே நம்ப முடியாதுங்க. நம்ம குலோப் ஜாம் மிக்ஸில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்றது தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இப்போ நமக்கு ரொம்ப கிறிஸ்பியான பாருங்கள் குலோப் ஜாம் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்காக இந்த பால்ஸ் எல்லாம் அழகாக குட்டி குட்டியாக வந்து பன்னுலேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்து வச்சிருங்க. இந்த குலாப் ஜாமுனுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள மாவாக இருக்குன்ற பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நம்ம பன்னில் மட்டும் செஞ்சுருக்கிறதுனால உள்ள சூப்பராகவே வெந்திருக்கும். இது டவுட்டே வேணாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து சக்கரை பாகு நம்ம சேர்த்துக்கலாம். கரெக்டாக 2 கப்பு சர்க்கரைக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்து லைட்டாக ஏலக்காய் தூளை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சக்கரை வந்து கொஞ்சம் கரெக்டாக ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு ஸ்டேஜில் வந்து நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. கொதிக்க வச்சிட வேண்டாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஜாமுன்லாம் வந்து அந்த குலாப் ஜாம் பொரிச்ச உருண்டைகளை இதில் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வா, ரொம்ப சூப்பரான குலாப் ஜாமுன் வந்து ரொம்ப சூப்பராக பன்னிலே ரெடி பண்ணியாச்சு. ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த பன் குலாப் ஜாமுன் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.